வணக்கம் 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 நண்பர்களே. கலைஞர் நூலகத்தை முதல்வர் திறந்து வைத்தார். நவீன தொழில்நுட்பத்தை முப்பது நிமிடங்களில் பார்வையிட்டு வியப்பூட்டும் வகையில் இந்த நூலகமானது உருவாகியுள்ளது. அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையில் ரூபாய் ப இரநூத்தி பதினைந்து கோடியில் ஆறு தளங்களுடன் இரண்டு புள்ளி பதிமூணு லட்சம் சதுரடியில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். மதுரை புதுநத்தம் சாலையில் உள்ள சொகு சொக்கிகுளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவீன வசதிகளுடன் பிரம்மாண்ட நூலகம் கட்டப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு விழா நலத்திட்டத்தில் இணைக்கப்பட்ட இந்த நூலகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். மாலை நான்கு புள்ளி ஐம்பத்தி ஐந்து மணிக்கு நூலக வளாகத்துக்கு வந்த முதல்வரை அமைச்சர்கள், தலைமை செயலாளர் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் வரவேற்றனர். நூலகத்தின் வாயில் அருகே அமைக்கப்பட்டிருந்த கருணாநிதி சிலையை முதல்வர் திறந்து வைத்தார். கருணாநிதி உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அமைச்சர் உதயநிதி உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் முதல்வரும் அமைச்சர்களும் கருணாநிதி கருணாநிதி சிலை முன்பு குழு அதாவது இந்த குழு புகைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டனர். பின்னர் மாலை ஐந்து புள்ளி நான்கு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை ரிப்பன் வெட்டி முதல்வர் திறந்து வைத்தார். அமைச்சர்களுடன் ஹெச்எல் நிறுவனத்தின் நிறு நிறுவனர் ஷிவ் நாடார், தலைவர் ரோஷினி நாடார் ஆகியோரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ நூலக வரவேற்பறை அருகே இருந்த கல்வெட்டை முதல்வர் திறந்து வைத்தார். நூலகத்தின் கலைக்கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த மதுரையின் பழமை வளர்ச்சியை காட்டும் புகைப்பட காட்சிகளை முதல்வர் பார்வை பார்வையிட்டார். கீழடி அருங்காட்சியக காட்சிகள், ஜல்லிக்கட்டு காளையை அடைக்கும் அடைக்கும் இளைஞர் சிலையை ஆர்வத்துடன் முதல்வர் பாராட்டி பார்வையிட்டிருந்தார். அங்கிருந்த பெரிய திரையில் ஒளிபரப்பட்ட இந்த கருணாநிதியின் உரை, மகாத்மா காந்தியின் ராட்டை நுறுக்கும் காட்சிகளை பார்த்தார். பின்னர் கூட்ட அரங்கை பா பார்வையிட்டார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் தளங்களுக்கு எஸ்கலேட்டரில் சென்று முதல்வர் அங்கு சிறுவர்களுக்கான சிறப்பு படிப்பரங்கை பார்வையிட்டார். பின்னர் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு குழந்தைகளுக்கான திரையரங்கை பார்வையிட்டார். தன்னை வரவேற்ற குழந்தைகளுக்கு முதல்வர் வாழ்த்து வாழ்த்து தெரிவித்து கலந்துரையாடினார். டி டிஜிட்டல் அதாவது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட துறையில் முதல்வர் அமைச்சர்களுடன் நடந்து ரசித்தார். அந்த அறையில் இருந்த இருக்கையில் யார் அமர்ந்தாலும் அவர்கள் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு அருகே அமர்ந்திருப்பது போன்ற தோற்றத்தை தரும் தொழில்நுட்பத்தை முதல்வரும் கண்டு ரசித்தார். அந்த இருக்கையில் முதல்வரும் அமைச்சரும் துரைமுருகனும் அமர்ந்தபோது முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் உருவத்துடன் சில வினாடிகள் அவர்கள் பேசுவது போல திரையில் தெரிந்தது. முப்பது நிமிடங்கள் முப்பது நிமிடங்களுக்கும் மேல் நூலகத்தின் அனைத்து பிரிவுகளையும் பார்வையிட்ட முதல்வர் அங்கிருந்த பார்வையாளர் புத்தகத்தில் தனது வாழ்க்கைகளை வாழ்த்துக்களை பதிவு செய்தார். மற்றும் மதுரையில் இந்த நூலகத்தை திறந்து வைக்கும் வாய்ப்பு கிடைத்தமைக்கு பெருமைப்படுகிறேன். கலைஞர் வழியில் அயராது உழைப்பேன், வாழ்த்துக்கள் என பதிவு செய்தார். முதல்வருடன் அமைச்சர்கள், அரசு செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். பின்னர் ஆயுதப்படை மைதானத்தில் நடந்த நூலக தொடக்க விழா கூட்டத்திற்கு முதல்வர் வந்து போய் பேசியிருந்தார். இவ்விழாவில் அமைச்சர்கள் எ வ வேலு, பி மூர்த்தி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பழனிவேல் தியாகராஜன், சு வெங்கடேசன் எம்பி, கோ தளபதி எம்எல்ஏ, ஆட்சியர் M S M S Sangeetha, Madurai mayor Indira Rani மற்றும் ஏராளமான மாணவர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு குழுவினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்றாங்க. ஸோ இத்துடன் இந்த செய்தி தகவலானது முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.